திருச்சி மாவட்டம் மணப்பாறை கே. பெரியப்பட்டியைச் சேர்ந்த ஜெயராமனின் மகன் திலீப் பளுதூக்கும் வீரர். இவர் கடந்த 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை தாய்லாந்தில் நடைபெற்ற உலக ஜூனியர் அணிகளுக்கான பளுதூக்குதல் போட்டியில் பங்கேற்றார். 11 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். இந்தியா சார்பில் போட்டியிட்ட திலீப் 74வது கேட்டகரியில் நடந்த போட்டியில் 2 பிரிவிலும் தங்கம் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தார். சொந்த ஊர் திரும்பிய திலீப்பிற்கு ஊர் மக்கள் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாலை அணிவித்து வாழ்த்தினார்.
தாய்லாந்தில் கடந்த 26 முதல் 30 வரை நடைபெற்ற உலகளவிலான போட்டியில் 11 நாடுகள் பங்கு பெற்றது. அதில் இந்தியாவிலேருந்து நான் போயிருந்தேன். 74 கேட்டகரியில் ஃபுல் பவர் லிஃப்டிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸும் பெஞ்ச் ப்ரைஸில் ஃபஸ்ட் ப்ரைஸும் அடிச்சிருக்கேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த ஸ்ரீரங்க சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி சார் அவர்களுக்கும், மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், என்னை கூட்டி போய் எல்லாத்தையும் காட்டி விபி பழனிசாமி மாமா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் விட என்னை ரெடி பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பெரிய சப்போர்ட்டாக இருந்த ஊர் இளைஞர்களுக்கும் கே பெரியப்பட்டி ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி.